ஈசன் தமிழர் தந்த நாமம். தமிழ் பக்தி இலக்கியத்தில் ஈசனை திருநாவுக்கரசர் ஐந்தாம் திருமுறையில் மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கிள வேனிலும் மூசு வண்டறை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நீழலே. திருவாசகத்தில் ஈசன் அடிபோற்றி எந்தை அடிபோற்றி தேசன் அடிபோற்றி சிவன் சேவடி போற்றி.
ஔவையாரும் தனிப்பாடல்களில்
நிழலருமை வெய்யிலிலே நின்றறிமின் ஈசன் கழலருமை வெவ்வினையிற் காண்மின் மூதுரை நினையாத முன்வந்து நிற்பினும் நிற்கும் எனையாளும் ஈசன் செயல். திருமந்திரத்தில் திருமூலர் சொல்கிறார், நாடியின் ஓசை நயனம் இருதயம் தூடி அளவும் சுடர்விடு சோதியைத் தேவருள் ஈசன் திருமால் பிரமனும் ஓவர நின்றங்கு உணர்ந்து இருந்தாரே. தில்லை அம்பலத்தில் ஆடும் நடனமாடும் ஈசன் நடேசன் தூயத் தமிழ் மரபு. நடன அரசன் நடராசன் என்பன தூயத் தமிழாகும். ஈசன் என்று சிவனை தமிழர்கள் குறிப்பிட்டது காலத்தால் இன்றும் உலகத்தை ஆள்கிறது. ஈசன் ஈசா ஈசா எல்லாம் ஈசன்தான். எல்லாம் சுழல் மாற்றமே தவிர பொருள் மாற்றமில்லை. தொகுப்பு மலேசிய தமிழ்ச் சமயப் பேரவை.